Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இதோ உங்களுக்கு ஒரு அடையாளம். ஆதார வசனம் ஏசாயா ஏழாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவளுக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். தேவப்பிரியர்களே, மனிதனை படைத்த காலம் முதல் தேவன் வருங்காலத்திற்கு நிகழ்காலத்தில் அடையாளத்தை வைத்தார். நோவா காலத்தில் இனி ஜலத்தால் ஜீவனை அழிக்க மாட்டேன் என்று எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும் என்று நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன். பூமியை அழிக்க இனி ஜலப்பிரளயம் உண்டாவதில்லை என்று வானவில்லை அடையாளமாக வைத்தார். அழிந்து போவதில்லை என்பதற்கு அடையாளம். ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்று பதிமூணு பதினேழு வசனங்களை வாசித்துக் கொள்ளுங்கள். வருங்காலத்தில் இப்படி நிகழ்வுகள் நடக்கும், அதனால் தெரிந்து கொள்வார்கள் இஸ்ரவேல் மக்கள் மோசேயை நான் தான் அனுப்பினேன் என்பதற்கு அடையாளம். இந்த ஓரேப் மலையில் சேர்ந்து எனக்கு ஆராதனை செய்வீர்கள், அப்போது அறிந்து கொள்வீர்கள். இப்போது ஏதுமில்லை, ஒரு நாள் இப்படி நடக்கும், அப்போது தெரிந்து கொள்வீர்கள். இஸ்ரவேல் மக்களுக்கு முன் இப்படி ஏது நடந்ததில்லை. இவர்களைப் போல அவர்களைப் போல அவர்களுக்கு காட்ட இவர்கள்தாம் வரலாற்றில் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி தங்கள் சொந்த தேசத்திற்கு போகிறார்கள். ஆகவே இனி எதிலாகிலும் எல்லாவற்றிலும் அடிமைப்பட்டவர்களுக்கு இதுவே அடையாளம். அதாவது இஸ்ரவேல் மக்கள் எகிப்தில் நானூறு வருஷங்கள் அடிமையாக இருந்தார். மோசேயை அனுப்பி ஆரோனை அனுப்பி விடுதலையாக்கினார். அவர்கள் கேட்டால், யார் உன்னை அனுப்பினதுக்கு என்ன அடையாளம் என்று கேட்டால், நீங்கள் வெளியே வருவீர்கள், ஒரே மலை எனக்கு ஆராதனை செய்வீர்கள், இதுவே அடையாளம் என்று சொல்ல சொன்னார். நமக்கு இவர்களுக்கு முன் அப்படி ஏதும் இல்லை, நமக்கு இவர்களே அடையாளம். அடிமைத்தனத்தில் இருந்தால், அடிமை அடிமைகள் தளத்தில் இருந்தால், எத்தனை அடிமைத்தனத்தில் இருந்தாலும் இவர்கள்தான் நமக்கு அடையாளம். இப்படி நடக்கும், அதை இப்பொழுதே சொல்கிறேன், இதுவே அடையாளம் என்றார். ஆனால் நமக்கு அப்படி இல்லை. எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின் புறப்பட்ட சந்ததி நாம். எத்தனையோ வரலாற்று நிகழ்வுகள் உண்டு. நமக்கு இவைகளெல்லாம் அடையாளம். நமக்கும் முன் இருந்த அத்தனையும் நமக்கு அடையாளமே. சாட்சிகள் அத்தனையும் அடையாளமே. கர்த்தர் ஒருவரே, அன்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவருடைய வல்லமை, தயவு, காருண்யம், கிருபை, நீதி மாறுவதே இல்லை. அவருடைய பிரமாணங்கள், கட்டளைகள், நியமங்கள் மாறுவதே இல்லை. அவர் செய்த செய்த செய்து வருகிற, இனி செய்வேன் என்று அவர் சொன்ன அற்புதங்கள் அதிசயங்களும் மாறுவதில்லை. காலம் மாறிக்கொண்டு போகிறது, வரலாறு மாறுகிறது, மனிதனுடைய வாழ்வை தன்மை மாறுகிறது, கலாச்சாரம் மாறுகிறது. வாழும் மனுக்குலம் வம்சமாக தலைமுறைகளாக மாறிக்கொண்டே போகிறார்கள். முன்னால் போகிறவர்கள் இவர்களுக்கு நடந்தது பின்னால் வருகிறவர்களுக்கு அடையாளம்.
முன்னால் நமக்கு முன்னால் யாரெல்லாம் சென்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிடைத்தது, அவர்கள் பெற்றது நமக்கு அடையாளம். பெறாதவர்களுக்கு பெற்றவர்கள் அடையாளம். நமக்கு கொடுத்த வாக்கே நமக்கு அடையாளம். அந்த வாக்கு ஏராளமான சந்ததி வம்சங்களுக்கு நடந்து ஏறிய ஒன்று. முதல் முதலாக உங்களுக்கு எனக்கு நடக்கப் போவதில்லை, ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒன்று. நான் உன்னை எல்லா கண்களுக்கும் முன்பாக உயர்த்துவேன் என்று வாக்கை நீங்கள் பெற்றிருந்தால், அல்லது நீங்களே எடுத்து இந்த வாக்கின்படி என் வாழ்வில் நிரந்தேற நடக்கட்டும் என்று விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபித்திருந்தால், யோசுவாவிற்கு எப்படி நடந்ததோ, இதற்கு முன் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே சிறிதும் பிசகில்லாமல் உங்களுக்கு நடத்துவார். வாக்கே உங்களுக்கு அடையாளம். யோசுவா காலத்தில் அப்போதிருந்த நிலை இப்போது அதே மாதிரி இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வாக்கு எக்காலத்திற்கும் உரியது. இது சூழ்நிலையை கடந்தது, காலத்தை கடந்தது. நம் பெயர் வேறு, காலம் வேறு, சூழ்நிலைகள் வேறு, ஆனால் வாக்கு ஒன்றுதான். யோசுவா காலத்திற்கு நம் காலத்திற்கு நினைத்து பாருங்கள், எவ்வளவோ மாற்றங்கள். வாக்கு ஒன்றுதான், கொடுத்தவர் ஒன்றுதான், அவர் மாறவில்லை. அன்று நடத்துவர், இன்றும் நடத்துவார், என்றும் நடத்துவார். சில கா கர்த்தரே சிலருக்கு சில காலங்களில் அடையாளம் கொடுத்தார். நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரத்தில் கிதியோன் அடையாளம் கேட்டான். அந்த அடையாளம் இப்படி இப்படி இருக்க வேண்டும் என்றும் கேட்டான். அப்படியே கொடுத்து உறுதிப்படுத்தினார். ஏன் பல பேருக்கு அப்படி கேட்டு அவர் கொடுப்பது இல்லை, அவனுக்கு ஏன் அப்படி கொடுத்தார்? அன்று அவருடைய திட்டம் சித்தம் நிறைவேற வேண்டும், அதற்கு ஆண்டவர் அப்படி கொடுத்தார். கர்த்தரே கிதியோனை எதிரியின் பாளையத்துக்கு போ, இப்படி பேசிக்கொள்வது நீ கேள்விப்படுவாய், இதுவே நீ வெற்றி பெறுவதற்கு அடையாளம் என்றார். எரேமியா எசேக்கியா தீர்க்கதரிசிகளுக்கு இஸ்ரவேல் மக்களை நான் இப்படி இப்படி நியாயம் தீர்ப்பேன், அதற்கு இதுவே அடையாளம் என்று அடையாளங்களை கொடுத்தார். லூக்கா ஒன்னாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி மூணு வரை தேவதூதன் கன்னி மரியாளிடம் நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்று சொல்லுகிறார். மரியாள் இது எப்படியாகும் என்று விளக்க சந்தேகம் கேட்கிறாள். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று அவளுக்கு சொல்லி, அவளுக்கு முன்னாக இருந்த அவருடைய இனத்தாலாகிய மலடியாக இருந்த முதிர் வயதில் இருக்கக்கூடிய எலிசபெத்து கர்ப்பவதியாயிருக்கிறாள் என்ற அடையாளத்தை சொன்னார். சாட்சியை கொடுத்தார். உடனே ஏற்றுக்கொண்டாள், புறப்பட்டு போனாள். நாமும் அப்படித்தான். நாமும் ஏதோ ஒரு அடையாளம் கிடைத்தால் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கலாம் என்று கேட்கிறோம், எதிர்பார்க்கிறோம். அல்லது இப்படி இப்படி அடையாள அடையாள வேண்டும் என்றும் செபிக்கிறோம். சில வேளைகளில் சிலருக்கு அப்படியே நடக்கிறது, மற்றபடி அடையாளம் கிடைப்பதில்லை. அடையாளம் கிடைக்கவில்லை என்பதற்காக வாக்குத்தத்தத்தின் மீது சந்தேகம் வரக்கூடாது. ஐயோ இந்த வாக்கு நமக்கு இல்லையோ என்று நினைக்கக்கூடாது. வாக்குத்தத்தத்தை நிறைவேறுதல் உங்களது விசுவாசத்தை பொறுத்தது, அடையாளத்தை பொறுத்ததல்ல. வேதத்துள்ள சாட்சிகள் தான் நமக்கு அடையாளம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஒன்று ரெண்டு வாசித்து பாருங்கள். வேதத்துள்ள சாட்சிகளை கை கொண்டு அவருடைய முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். நீங்கள் பாக்கியவான்கள்.
யூதர்கள் இயேசுவிடம், நீ தேவகுமாரனானால் வானத்தில் ஒரு அடையாளத்தை காட்டு என்றார். யோனாவின் அடையாளம் தவிர இவர்களுக்கு அடையாளம் கொடுக்கப்படுவதில்லை என்றார் இயேசு. ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரை உள்ள நிகழ்வுகள், பரிசுத்தவான்களுடைய வாழ்வு, ஆசீர்வாதம் எல்லாமே நமக்கு அடையாளம். நீங்கள் பெற்ற வாக்கு நிறைவேறுவதற்கு இயேசு உயிரோடு இருப்பதே அடையாளம். நீங்கள் உயிரோடு இருப்பதே அடையாளம். இஸ்ரவேல் மக்கள் வனாந்தர பாதையில் போகையில் அமலேக்கிய யுத்தத்திற்கு வந்தார்கள். மோசே யோசுவாவை நோக்கி, நீ யுத்தம் பண்ணுவதற்கு மனிதர்களை தெரிந்தெடுத்து போய் யுத்தம் பண்ணு. நான் மலை உச்சி மலை உச்சியில் போய் தேவனுடைய கோலை என் கையில் பிடித்து கொண்டு என் கரங்களை உயர்த்தி பிடிக்கிறேன் என்றார். மோசேயின் கை ஏறெடுத்து இருக்கையில் இஸ்ரவேலர்கள் மேற்கொண்டார்கள். மோசே தன் கையை தளர விடுகையில் அமலேக்கியரும் மேற்கொண்டார். யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பன்னெண்டு வரை வாசித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு அடையாளத்தை காட்டி நான் உற்சாகப்படுத்துகிறேன். தேவ கோலாகிய தேவ வாக்கை, வார்த்தையை, நீங்கள் பெற்ற வார்த்தையை மேம்படுத்தி அறிக்கை செய்து எந்த மனிதர்களை நம்பாமல் உங்களது கரம் வானத்தையும் பூமியும் படைத்தவராகியவரை அவரை மட்டுமே நோக்கி உயர்த்தி அப்படியே நீங்கள் பழக்கம் கொண்டீர்கள் என்றால் உங்களது வாழ்வு ஜெயம், எல்லாவற்றிலும் ஜெயம், எப்போதும் ஜெயம், சகலத்திலும் வாக்கின்படி சம்பூரணமாய் பெற்று அமோகமாய் வாழ்வீர்கள். ஒரு குறையும் நீங்கள் தேடி பார்த்தால் இருக்காது. இதுவே உங்களுக்கு அடையாளம். ஜெபிக்கலாம். உண்மையே நம்பி உங்களையே நம்பிக்கையாக கொண்டிருக்கிற நாங்கள் பிரகாசம் அடைவோம். எங்களுக்கு நீர் கொடுத்த வாக்கே அடையாளம். வாக்கு கொடுத்தவர் உயிரோடு இருப்பதே அடையாளம் என்று காட்டி கொடுத்தமைக்கு நன்றி. வேதத்தின் சாட்சிகளே எங்களுக்கு அடையாளம். எங்களது தினப்படி ஆவிக்குரிய வாழ்வை எங்களுக்கு அடையாளமாக்கி காட்டினமைக்கு நன்றி. இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, இன்றைய என்னுடைய செயல் பேச்சு நாளைய வாழ்விற்கு அடையாளம். ஆமேன். ஹல்லேலூயா.